அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சண்டேயோட minivlog பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சூப்பரான beef biryani தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். என்னோடய ஸ்டைலில் beef biryani எப்படி செய்து பார்க்கலாமா? இதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு beef வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளி பார்க்கலாம். ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன் நான். ஒரு துண்டு பட்டை, ரெண்டு துண்டு வந்து லவங்கம், ரெண்டு துண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். நல்லா ச நீள வாக்கில் சாப் பண்ணி அதை வந்து நல்லா ஆயிலில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி புதினா வந்து ஆயிலே சேர்த்து நல்லா வந்து வதக்கிறதுக்கு நல்ல ஒரு அரோமா வந்து கிடைக்கும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா நீள வாக்கில் வெட்டி அது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி வேகும் போது தான் வந்து நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும் பிரியாணியில். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து தக்காளி வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சம அளவில் எடுத்து நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் சேர்த்துருக்கேன். நாலு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு ஸ்மெல் வாசனை வந்து போகணும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் வந்து biriyani மசாலா வந்து எடுத்துருக்கேன். நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து ரூபா தயிர் வந்து ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து பெரிய பேக்கெட் வந்து எடுத்திருக்கேன். அளவுக்காக வந்து நான் சொல்கிறேன் பத்து ரூபா பேக்கெட்டு தயிர்னு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா குக்காக வச்சுக்கலாம். இப்போ சைட்லேயே வந்து beef நல்லா வெந்துருச்சு. beef மட்டும் இது கூடயே மசாலா கூடயே போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அரிசி வந்து வெங்காயம் நான் வேக போடும் போதே வந்து நல்லா மூணு தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுட்டேன் நான். இப்போ இந்த கிரேவியில் வந்து ஒரு லெமனோட ஜூஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி எப்போவுமே வந்து நான் சேர்ப்பேன் பிரியாணிக்கு. அதே மாதிரி வந்து அதே மாதிரி தண்ணி வந்து நான் அளந்து இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசி வந்து தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு அப்படியே இதை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறமா உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கரிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி தண்ணி ஒன்று போல் வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம தம் போட்டுடலாம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா தம் போட்டுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான beef biryani வந்து ரெடி. வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பராக வந்து கிடைக்கும். பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஒத்த ஒத்தையாக சூப்பராக வந்து அன்றைக்கி biriyani வந்துடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் வீட்டில் நீங்கள் சண்டேக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் biriyani லவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த minivlogல பார்க்கலாம். பாய்.